ஸோ இங்க வாங்கல, நீங்க இவ்வளோ நாள் நீங்க ஆடுகளா பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்டுள்ள டிஸ்ட்ரிக்டா வாங்கியிருப்பீங்க. இங்க பாத்தீங்கன்னா பஞ்சாப்ல இருந்து வந்திருக்குதுங்க ஆடுங்க. சொல்ல போனா இது வந்து பாத்தீங்கன்னா பீட்டலும் அப்புறம் தோத்தாப்பாரியும் இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. ராஜஸ்தான் பிரீடும் பஞ்சாப் பிரீடும் இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வெளியில இருந்து நிறைய பிரீட்ஸை தான் இவங்க கொண்டு வராங்க. நம்ம Tamil Nadu ல இருக்கிற தலைச்சேரி இந்த மாதிரி எந்த பிரீடும் வைக்காம பீட்டிலு அப்புறம் தோத்தாப்பாரி இந்த மாதிரி எல்லா பிரீட்ஸும் கொண்டு வராங்க. சொல்ல போனா உங்களுக்கு தேவையான வெளியில இருக்கிற எந்த ஆடா இருந்தாலும் இவங்க சோர்ஸ் பண்ணியும் கொடுக்குறாங்க. ஆனா நம்ம வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா Step Inn Integrated Farm தான் வந்திருக்கிறோம். இங்க இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஆடுங்கிட்ட வந்திருக்குது. அதுல வந்து நம்மளுக்கு நாற்பது ஆடு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பீட்டில் வந்திருக்குது. அதுல ஒரு பத்து ஆடு பாத்தீங்கன்னா தோத்தாப்பாரி வந்திருக்குது. தோத்தாப்பாரியோட பிரீடு பாருங்களா, இதுதாங்க தோத்தாப்பாரி. இது பாருங்க தோத்தாப்பாரி எப்படி இருக்குன்னு அப்படியே டிஃப்ரெண்டா இருக்கும். இதே நீங்க பீட்டில் பாருங்களேன், பாருங்க இதெல்லாம் பீட்டிலுங்க. பீட்டில் பாருங்க, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாப்ல இருந்து ப்ரொக்யூர் பண்ணது. அந்த தோத்தாப்பாரி இருக்குல்ல, அது வந்து ராஜஸ்தான்ல இருந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா தோத்தாப்பாரியும் பீட்டிலும் கொண்டு வந்திருந்தாங்கன்னு சொன்னாங்க. அதுல பாத்தீங்கன்னா சில குட்டிங்களும் கொண்டு வந்திருக்காங்க, தோத்தாப்பாரியிலே ஆகட்டும் பீட்டல்லே ஆகட்டும். இவங்ககிட்ட ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்க போய் ஆடுங்களை கொத்தா அப்படியே எடுத்துட்டு வந்துட மாட்டாங்க. இவங்களே போய் ஒரு ஒரு ஊர்ல எந்தெந்த ஆடெல்லாம் நல்லா இருக்குதோ அதை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு குட்டி இருக்குன்னு. ஸோ பாத்தீங்கன்னா ஐம்பது ஆடுங்களை இங்க பாத்தீங்கன்னா ஒரு இருபது ஆடுங்கிட்ட இருக்குதுங்க. பிரீடோட குவாலிட்டி பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. இன்னொன்னு என்னன்னாங்க, ஆடு எடுக்கிறதுக்கு நீங்க பயப்படவே தேவையில்லைங்க. இவங்ககிட்ட அனிமல் ஹஸ்பண்டரி சர்டிபிகேட் இருக்குது. இவங்க எடுக்கிற ஆடு எல்லாமே பாருங்களேன். இங்க பாருங்க, இது தோத்தாப்பாரி பாருங்க, தோத்தாப்பாரி குட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு டிஃப்ரெண்டா இருக்கும் பாருங்களேன். இந்த ஆடோட வாயை பாருங்க, அதோட மூஞ்சி பாருங்களேன், காது எல்லாமே பெருசு பெருசா இருக்கும். ஆனா அதோட ஃபேஸ்ல தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். தோத்தாப்பாரிங்கிற பேர்லயே உங்களுக்கு தெரியுங்க. தோத்தானா ஹிந்தியில வந்து பொதுவா நம்ம வந்து பேரட்டன் கிளி மூக்கு மாதிரி இருக்கும் பாத்தீங்களா. ஸோ இதே தான் நம்ம வந்து தோத்தாப்பாரி ஆடுன்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல குட்டி, ஒரு பத்து கிலோக்குள்ள இருக்கிற குட்டியை கொண்டு வந்திருக்காங்க.
பொதுவாக நீங்கள் இங்கே பார்க்குற இந்த தோத்தாப்பாரி ஆடோட கலர் இருக்குல்லங்க, அது வேறங்க. நீங்கள் பார்க்குறதுல அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா மருதாணியை வந்து போட்டிருக்காங்க. அதை ரவுண்ட் ரவுண்டாக நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அதோட உடம்புல எல்லாம் அது ஃபுல்லாமே மருதாணி தாங்க. ஸோ அவங்க பொதுவாக அங்கே இருக்கிறவங்க எல்லாம் எதுக்கு போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா யாரும் கண்ணு வைக்காத மாதிரி இருக்கணும், அதுவும் இல்லாமல் அழகாக தெரியறதுக்கு வேண்டிதான் அந்த மாதிரி மேலே போட்டிருக்காங்க அதோட உடம்புல. ஸோ நீங்கள் எங்கேயாச்சும் இவங்ககிட்டே நீங்கள் வாங்கும் போது கலர் இல்லாமல் வரும்போது நீங்கள் யோசிக்கலாங்க, என்ன நான் வீடியோவில் பார்க்கும்போது வேற மாதிரி இருந்துச்சு, இதில் வேற மாதிரி இருக்குன்னு நீங்கள் வேற கேட்கலாம். ஸோ ஒரிஜினல் தோத்தாப்பாரி பார்த்தீங்கன்னா அதோட உடம்பு ஃபுல்லாமே வெள்ளையாக தான் இருக்கும். அதோட கழுத்து வரைக்கும் தான் அது கலர் இருக்கும். மித்தபடி அதோட கால்ல இருந்து கொஞ்சம் கலர் இருக்குங்க.
ஸோ இது எல்லாமே கூட நாலு நாள் டிராவல்ல வந்திருக்குதுங்க. இதுக்குள்ள நாலு நாள் டிராவல்ல நல்ல மெயின்டெனன்ஸோட எல்லா ஆடும் அப்படியே சேஃபா வந்திருக்குது. எந்த ஒரு டிசீஸும் இதுல ஃபார்ம் ஆகல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல இருந்து வந்த ஆடுங்க எல்லாத்தையும் லோடு இறக்கிட்டாங்க. லோடு இறக்குனதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாரண்டைன் ரூம்குள்ள வந்து அவங்க வந்து எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ அனுப்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னு தானே கேட்குறீங்க. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் தண்ணியே கொடுக்க மாட்டாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா மூச்சு வாங்குதே ஆடு அப்படின்னு சொல்லி நம்ம தண்ணி கொடுப்போம். ஆனா இவங்க தண்ணியே கொடுக்கறது இல்ல. டைரக்டா வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த ட்ரை ஃபீட் எல்லாம் இருக்குல்லங்க, ட்ரை ஃபீடு புண்ணாக்கு இதெல்லாம் தான் ஃபர்ஸ்ட் தராங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அவங்க தண்ணி தரதில்ல, அதுக்கப்புறம் தான் அவங்க தண்ணி தருவாங்க. ஸோ இது மாதிரி பண்றதுனால ஆடு வந்து நல்லா குவாலிட்டியாவும் இருக்குது, அதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரது இல்லைங்க. இதே நீங்க வந்து டைரக்டா வந்தோடனே தண்ணி தந்தீங்கன்னு வைங்களேன், தண்ணி வந்து மூச்சு முட்டை முட்டை குடிக்கும் போது மூக்கு வழியாவும் போகும், வாய் வழியாவும் இறங்கும் பாருங்க, எங்கேயா போய் அடைச்சுக்கும். அதனால ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருங்க. அந்த மாதிரி ஆகாம இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி பண்ணியிருக்காங்க. குவாரண்டைன் பண்றது எதுக்குன்னா வெளியில இருந்து வந்திருக்குது, புது ஆடுங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராம இருக்கிறதுக்கு தான் குவாரண்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பாருங்க உள்ளுக்குள்ள போங்களாம், ஃபுல்லாமே அதுக்கு வந்து ட்ரை ஃபீட் போட்டிருக்காங்க, அதை சாப்பிட்டு இருக்குது. நீங்க இவங்ககிட்ட ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறதுனால ஒரு பயம் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா டேரக்டா இவங்க இடத்துக்கு வாங்க. டேரக்டா இவங்க இடத்துல வந்தே நீங்க அட்வான்ஸ் கொடுத்தோ இல்ல ஃபுல் பேமெண்ட் கொடுத்தோ நீங்க வாங்கிட்டு போய்க்கலாம். எல்லாமே பிரீடு பக்காவா இருக்குங்க. உங்ககிட்ட ஒண்ணு என்னன்னாங்க, நீங்க ஆடு வாங்குறீங்கன்னு வைங்களேன், இந்த ஆடை வித்ததுக்கு அப்புறம் அவங்க அப்படியே பிசினஸ் முடிஞ்சா அப்படின்னு எல்லாம் இல்லைங்க. நீங்க இவங்க கிட்ட வாங்குனீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க இதை எப்படி வளர்க்கலாம், இதுக்கு மெயின்டெனன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும், இது எல்லாத்தையும் பத்தி நீங்க எக்ஸ்பிளைனும் அவங்க பண்ணி தருவாங்க. ஒரு பிசினஸ் எப்படி நடக்குது, இது மூலியமா எப்படி ப்ராஃபிட்டபிளா பண்ண முடியும், பண்ண முடியுமா பண்ண முடியாதா, எவ்வளவு ஆடு வைக்கணும், இது எல்லாத்துக்குமே அவங்க ஒரு அட்வைஸ் தருவாங்க. ஸோ அது மூலியமா நீங்க வந்து தாராளமா வாங்குறது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு கைடன்ஸாவும் இவங்க கூடயே இருப்பாங்க. ஒரு விஷயம் இவங்க ஒண்ணு இன்னொன்னு சொல்லியிருக்காங்க என்னன்னா, நீங்க சப்போஸ் நீங்க வந்து இவங்க இடத்துல ட்ரைனிங் எடுக்கணும்னு நினைச்சீங்கனாலும் அவங்க ஃப்ரீயாவே நாங்க எடுக்கிறோங்க, யாரா இருந்தாலும் வர சொல்லுங்க, நம்ம இடத்துல இருந்தே நாங்க ட்ரைனிங் எடுக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க வரணும்னு நினைச்சீங்கன்னா உங்களோட அட்ரஸ், அவங்களோட டீடைல்ஸ் இது எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். சீக்கிரமா ஆடு வாங்கணுமோ இல்ல ஆடை பத்தி கத்துக்கணும்னு நினைச்சீங்கனாலும் அவங்கள கான்டாக்ட் பண்ணி கத்துக்கோங்க. ரொம்ப நன்றி.